எனக்கு சொல்கிறீங்களா? Okay okay. இல்லை பெருமாள் வேண்டாம், தயவு செய்து விடு. இப்போ நீ ஐடியா கேட்டு நீ என்ன பெருமாள் செய்ய போகிற? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நைன் live இருக்குது. புரியல, மணி கோல்டுனா? இல்லை, நான் உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் என்ன, எதுக்காக நீங்கள் கேட்குறீங்க பெருமாள்? பிரசாந்த் குமார் ஹாய். வீடு மாற்றியாச்சா? இல்லைம்மா, எதுக்கு வீடு? இது எங்கள் மாமியார் வீடு. அதான் சொன்னேன், நீ பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி சொல்லிட்டேனே. பின் பண்ணி இந்த வச்சுருக்கேன் பாருங்க. Hello friend, hi. Seven double nine. கோவமாக்கா என்ன சொல்லுதுன்னே எனக்கு புரியல. கோவமாக்கான்னா? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க சில குட்டீஸ். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அந்த எஸ் சிம்பிள் தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் விஜய், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே கமெண்ட்ஸ் ஃபுல்லாமே இங்கிலீஷில் தான் வரும். Silver gold live. Message வரலையே. இல்லை இல்லை, செவன் டபுள் நைன் யூடியூப்பில் இருக்குது.
ஆ இதில் வந்து தெரியுதுன்னு இல்லை, கமெண்ட் பண்ணுறது அது வந்து தெரியல. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய். என்னத்தை தான் பார்க்குறது இல்லையா? புரியலையே. Vimal Raju okay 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 Vimal Raju. இல்லைம்மா. ஹரி ஹாய். ஜாயின் பண்ணால் வருவேம்மா மெம்பர்ஷிப்பு. இப்போ சில்வர் கோல்டு live. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் உண்டா? ஸ்பெஷல் இல்லாமையா இருக்கும்? மணி என்னத்த மணி ஓப்பன் பண்ண? சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். ஆள் மாறிட்டா வீடு ஆள் எல்லாம் மாறி, ஆமாம் எல்லாமே மாறி போச்சு. என்ன செய்ய? அக்கா ஒரு ஹெல்ப்புக்கா. சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆமாம்மா. இறக்காம இருக்கு, இறக்காம இருக்கா? கோல்டு வந்து இன்ஸ்டாவில் வீடியோ கால் கோல்டு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. சாரி சாரி சாரி. எதுக்கு அந்த சாரின்னு தான் எனக்கு இன்னும் வரைக்கும் புரியலை. எதுக்கு அந்த சாரி? ம் சில்வர் கோல்டு லைவ் இருக்கு, குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. லவ் மூடும் இன்ஸ்டா ஐடியா பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். செல்லம் ஹாய். உங்களை உங்கள் நைட்டி ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே ஓகே ஹாய் அப்பு. வந்தால் என்ன தருவீங்க? பிரகாஷ் குட்டிக்கு என்ன வேணும்?
லைவ் முடிச்சுட்டு வரேன் மகேஷு. இப்போ அவசரமா? இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. இசைக்குத்துறை ஹாய். சில்வர் கோல்டு லைவ் இருக்கு, குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள். மறக்காமல் வந்து கச்சைகட்டி நதியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Silver silver live. என் கமெண்டை படிக்கலை, படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எசைக்கு துறைக்கு என்ன இப்போ? ஊருக்கு போகலாம்னு இருக்கேன். இந்தா வரேன், இந்தா வரேன். இந்த இந்த நம்பருக்கு, புது நம்பருக்கு மெசேஜ் போடு. Okay okay okay. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள். ஒர்க்கு பண்ணுறீங்களா? ஆமாம். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் கோல்டு லைவ் இருக்குது. இந்த ஜிபே நம்பருக்கு ஹாய் போடு.
என்னது இருபத்தி மூணு? யாரு பொன் பிரபா? அது யாருன்னே தெரியல. ஓயாம ஃபோன் பண்ணுது எங்கள் வீட்டுக்காருக்கு. அதான ஒரு லேடி தான். என் பேரா நமிதா. ஓ, நையாண்டி மேளமா? Okay okay. Hi, எப்படி இருக்க? கருப்பு அழகி, thank you thank you thank you. Silver live இருக்கு. ஹலோ, உங்கள் பேர் சொல்லுங்க. என் பேர் நதியா. Silver live comment பண்ணுற இடத்துல ஒரு எஸ்எம்ல, அந்த எஸ்எம்ல தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லைவ் இன்னும் வந்து ஒன்பது நிமிஷம் இருக்குது. ஹாய்மா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் பேபி, ஹாய்மா. ஹலோ ஹலோ, என்னதுண்ணே புரியல. ஹலோ ஹலோ, ஹலோ. ஹலோ. என்னதுண்ணே ஒன்றும் புரியல. நாளைக்கா? சேரி சேரி. ஹலோ. என்னண்ணே? என்னதுண்ணே சொல்லுதா? ஒண்ணுமே புரிய மாட்டேது, விட்டு விட்டு கேக்குதுண்ணே. என்ன அது ஃபுல்லா இங்கிலீஷ்ல வந்துச்சு, அதான் போன் போட்டேன் என்னதுன்னு. இங்கிலீஷ்ல இருந்துச்சு, அதனாலதான் என்னன்னு கேட்டேன் போன் போட்டு. என்னது? இப்ப சொல்லு. ஆமா ஆமா, அதா நா ஜிபேல போட்டு உடுனேல்ல, ஹாய் போட்டு உடுனேல்ல. இதே நம்பருக்கு உன் ஜிபேல இருந்து எனக்கு ஹாய்ன்னு போடு. சரி நாளைக்கு போடு, நாளைக்கு போன் போடு அப்ப. நாளைக்கு போன் போடு அப்ப. நா தரேன்னு சொல்லுது, அப்புறம் என்ன இருந்தா குடு இல்லன்னா விடுங்கற. போன் போடு, இந்த போனு இல்லாட்டி அந்த போனு, ரெண்டு போன்ல எதுனாலு ஒரு போனு என் கையில தா இருக்கு. ஹலோ. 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 ஏன் சிக்னல் டவர் கெடைக்கலன்னு நெனைக்கே உனக்கு. அப்டியா? சரி நா எதுனாலு ஒரு போனுக்கு கூப்புடு, நாளைக்கு நா அங்கதா இருப்பே. க ஃபோன் கையில தா வச்சிருப்பே. இந்த போனுக்கே கூப்புடு, இந்த நம்பருக்கே கூப்புடு. ஆ சரி ஆ. சேரி. ஏக்கா நா இங்கதா தூங்குதே, தண்ணி வந்தா மறந்துராம போன் போடுங்க.
செவன் டபுள் ஒன் வரலையா? நீங்களே பார்த்தீங்களா நான் எவ்வளோ நேரம் போட்டிருந்தேன்? ஆ, நீங்கள் பர்சனல் வேணால் வாங்க. கோல்டு லைவ் இதில் ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டாவில் உடனே வந்துடுங்க. தூக்கமே வந்துட்டு எனக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பேன், ஆனாலும் ஜாயின் பண்ண வருவேன். சொல்லுங்க Perumal. Hi Muthu. Gold live டெய்லியும் இருக்குமா? இருக்குமா. Three triple nine. முப்பத்தி எட்டாவது like. Thank you thank you. Beautiful aunty. அப்படியா? Okay okay okay. Love you aunty. பேசுடி. பேசிக்கிட்டு தானே இருக்கேன். எனக்கு இதில் வரைய எனக்கு விருப்பமே இல்லைடா. ராம் பிரகாஷ் ஹாய். ஏ லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Appu Suresh hi. Appu Suresh thank you thank you. Super sticker love you. Insta video call இருக்குது. Welcome welcome story welcome. Silver gold live இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
நல்லா தாண்டா பேசணும் பார்க்குறேன். கமெண்ட்டு கடகடன்னு வரும்ல கொஞ்சம். ஏன் நிறைய கட்டினா வேணான்றியா? கொஞ்சமாக கட்டினா தான் பார்ப்பியா? ஆ, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க சில்வர் கோல்டு லைவுக்கு. ஏ கருவாச்சி நீ அழகா இருக்க ஃப்ராடு. மகாராஜா ஹாய். பொய் சொல்லு, கொஞ்சமாக பொய் சொல்லு சரியா? சீக்கிரம் சில்வர் லைவ் இருக்கு, இன்னும் வந்து சிறிது நேரத்தில் தொடங்க போகிறது. நிற்க வச்சு உன்னை. அப்படியா? ஏன் உன்னால் குனிய முடியலையா? ஏன்டா உன்னால் குனிய முடியலையாடா? எடுபட்ட நாரப்பயலே. தனியாக இருக்க பத்து பேரை கூப்பிட்டு வேணா இருப்போமா? சில்வரா ஜாயின் பண்ணிக்கோங்க, வரேன். இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன். உன்னோட உதடு ரொம்ப அழகா இருக்கு. சில்வர் கோல்டு லைவ் இருக்கு, குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள். செல்லம் ஹாய். காமெடி டே என்னத்தடா? Gomathi hi. Hi Ramar. Hi Appu Suresh. Love you love you love you செல்லக்குட்டி. சில்வர் கோல்டு லைவ் இருக்குது, குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த லைவை விட்டுட்டு முடிச்சுட்டு போயிட்டாலுமே உங்கள் மெம்பர்ஷிப் லைவ்ல தான் இருப்பேன். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு உள்ளே வந்துடலாம், ஓகேவா? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஏன்டா நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? தினேஷு ஆட்டுடி உன்னை கண் என்னது உன் கண்ணு உன் கண்ணா நிஜமாவா? நல்லா இருக்கா? ப்ளீஸ் செல்லம் ஜாயின் பண்ணிக்கோ. ரமேஷு ஹாய். ரமேஷு ஃபைவ் மினிட்ஸ்மா. என்ன பண்ணுற? Hi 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 super. Thank you thank you thank you. Gold coming. நீங்கள் முதல் ஜாயின் பண்ணுங்க. ஸ்ரீநாத்து கோல்டு லைவ் ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டா ஐடி இன்ஸ்டாவில் ஹலோ ஹலோ. இப்போ தானே உன் போட்டாவை பார்த்து முத்தம் கொடுத்தேன். ஐயோ நேர காலண்டா நுனியோட. ஃப்ரீ ஹேர் விடவா? இது என்ன தைச்சிருக்கேன் நான். ஆன்ட்டி கோல்டு கம்மிங் ஜாயின் பண்ண. சில்வரில் எவ்வளவு நேரம் இருப்பீங்க? Five minutes. நான் முதலாடி சில்வர் லைவ் வந்து யூடியூப்பில் தான் போடுவேன், இன்ஸ்டாவில் போட மாட்டேன். நீங்கள் கேட்டீங்கன்றனால நான் போகிறேன்னு.
Kiss me. நான் ரொம்ப லவ் பண்றேன். என்னத்த ரொம்ப லவ் பண்ற? கேடி பாலா ஹாய். ராமாவா? ஜாயின் பண்ணுறேன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லைவ் முடிக்க போகிறேன். இன்னும் ஒரு அஞ்சு லைக் மட்டும் போடுங்க. லைவ் முடிச்சுட்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஹாய் சதீஷ். ராமே சில்வரில் ஜாயின் பண்ணுங்க சீக்கிரம், நான் லைவ் வரேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? ஆமாம், சில்வர் ஜாயின் பண்ணால் இல்லை, மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. Thank you Raja, thank you. நானும் சில்வர் தான். ஓகே ஓகே, ஜாயின் பண்ணிட்டு வந்துடுவேன். எப்போ ஸ்டார்ட்? இந்த ராம் அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. Esakki hi beauty, hi hi, how are you? நல்லா இருக்கேன். டார்லிங் டார்லிங் டார்லிங். ஆ அப்புறம் I love you love you love you. இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவை க்ளோஸ் பண்ணிடலாம். நைட்டு டின்னராக வெளியில் சாப்பிட்டேம்மா கடையில். ஈவினிங் தான் ஒரு ஒரு அஞ்சு மணி இருக்கும். வெளியில் போயிட்டு பிரியாணி சாப்பிட்டேன். ஒரு முத்தம் டார்லிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஜாயின் பண்ணிட்டு இருங்க, வரேன். ஒரே ஒரு நிமிஷம். Silver like.
வாடி வீடியோ கால் ஜாயின் பண்ண தாண்டா வருவேன். ஜாயின் பண்ணாட்டி ஓசி படத்துக்கே வருவேனா எப்போ பார்த்தாலும்? நீ என்ன கமெண்ட் வேணால் போடு, எனக்கு என்ன ஆக போகுது? ம், எனக்கு எதுவுமே ஆகாது. நீ கமெண்ட் போடுறனால நான் என்ன குறைஞ்சி போக போகிறேன்னு நினைக்கிறியா? என்ன நாரப்பயலே. ஹாய் கருவாச்சி, how are you? ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். உங்கள் லிப்ஸு சூப்பர். பயங்கர குளிர் இங்கே. ஒரு மூணு நிமிஷம் தான் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் முடிச்சிடுறேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. யாராலும் விருப்பம்னா ஜாயின் பண்ணிட்டு உள்ளே வந்துடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டி.
உள்ளத்துக்குள்ள நீ சொல்.
ஐயையோ ஐயையோ ஐயோ.